Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, எண்பு தொகுதிகளை கண்டறிய செம்மணி புதைகுழி பகுதிகளை நவீன ஸ்கேன் மூலம் ஆராய முடிவு. அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் ஜிபிஆர் ஸ்கேன் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பணிகள் துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன. செம்மணி புதைகுழியில் அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு மேலதிகமாக செய்மதி படங்களை அடிப்படையாக வைத்து துறைசார் நிபுணர் சோமதேவா அடையாளப்படுத்திய இடத்திலும் எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டிருந்தன. இதையடுத்து செம்மணியில் குறிக்கப்பட்ட பகுதிக்குள் மட்டும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்காமல் பரந்துபட்ட அகழ்வுகள் இடம்பெற வேண்டும் என்று உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் வலியுறுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்தே வெளிநாட்டிலிருந்து ஜிபிஆர் ஸ்கேன் இயந்திரம் கொண்டுவரப்பட்டு அங்கு விரிவான ஆய்வு நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. முல்லைத்தீவு, கொக்கு தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளை ஆய்வு செய்வதற்கு இலங்கையில் இதுவரை ஏஎம்டி ஸ்கேனரே பயன்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் தரையை ஊடுருவும் ராடார் என்று அழைக்கப்படும் ஸ்கேனர் மூலம் இலங்கையின் மனித புதைகுழியொன்று ஆய்வு செய்யப்படும் முதலாவது சந்தர்ப்பமாக செம்மணி புதைகுழியே பதிவாகியுள்ளது. தரையை ஊடுருவும் ராடார் அமைப்பு கொங்குரீட்டுகளையும் ஊடுருவி நிலத்துக்கு கீழிருக்கும் விடயங்களை திரையில் வெளிப்படுத்தும் நவீனத்துவம் கொண்டது. கனடா போன்ற நாடுகளில் கட்டடங்களின் கீழ் இருந்த மனித புதைகுழிகளை அவதானிப்பதற்கு இந்த ஸ்கேனரை பயன்படுத்தப்பட்டது. ஆய்வு பணிகளுக்காக செம்மணி புதைகுழிக்கு அருகாக உள்ள பல பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. இந்த ஸ்கேன் ஆய்வில் பல பகுதிகளில் எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி வழங்கப்பட்டதும் இந்த ஆய்வு இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் இரண்டு எண்பு தொகுதிகள் நேற்றும் அவதானிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது மேலும் இரண்டு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் ஐந்து எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைகுழி மீதான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபதாம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதே மேலும் இரண்டு எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன.
இதன்படி இதுவரை அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளில் ஒட்டுமொத்த எண்ணிக்கை தொண்ணூறாக அதிகரித்துள்ளது. அத்துடன் மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை எண்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மற்றும் கலைப்பீட தொல்லியல் துறை மாணவர்கள் ஆகியோர் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட எண்பு தொகுதி மீண்டும் அடக்கம். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாவது அகழ்த்தளத்திலிருந்து முறைப்படி அடக்கம் செய்யப்பட்ட எண்பு தொகுதி அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் அது மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது. இரண்டாவது அகழ்த்தளத்தில் சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டது. இதையடுத்து அந்த உடற்கூற்று தொகுதி உடனடியாக மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளக விசாரணையை தமிழரசு கோரவில்லை, எவரும் பாடமெடுக்க தேவையில்லை, சி வி கே சிவஞானம் கடும் காட்டம். உள்ளக விசாரணை தொடர்பிலோ சர்வதேச விசாரணைகள் வேண்டாம் என்றோ இலங்கை தமிழரசு கட்சி எங்கும் எவரிடமும் வலியுறுத்தவே இல்லை. எனவே விதண்டாவாதமான செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் ஈடுபடக்கூடாது. இவ்வாறு தெரிவித்துள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் C V K Sivagnanam. Chemmani புதைகுழியின் விசாரணைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு இலங்கை தமிழரசு கட்சி அனுப்பிய கடிதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் கடுமையாக விமர்சித்திருந்தார். இது தொடர்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சி வி கே சிவஞானம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் அகழ்வுகள் தொடர்பிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. அகழ்வுப் பணிகளுக்கு தேவையான அனுசரணைக்கும் உதவிகளுக்கும் இலங்கை அரசாங்கம் எந்த பின்னடைவையும் கொடுக்கக்கூடாது என்றே கூறப்பட்டுள்ளது. அது அரசாங்கத்தின் கடமை. சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட நிபுணர்களை சேர்க்க வேண்டும் என்பதை நாங்கள் கூடுதலாக வலியுறுத்தினோம். அகழ்வு இலங்கையில் நடப்பதால் அதை இலங்கையிடம் வலியுறுத்தினோம். நாம் உள்ளக விசாரணையை எந்த ஒரு இடத்திலும் கேட்கவில்லை. அது மட்டுமல்லாமல் போர்க்குற்றங்கள் தொடர்பாகவும் இனப்படுகொலை தொடர்பாகவும் நாங்கள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளோம். சர்வதேச விசாரணை வேண்டாம் என்றோ உள்ளக விசாரணையில் திருப்திப்படுகின்றோம் என்றோ நாம் எழுதிய கடிதத்தில் எந்த சொல்லும் கிடையாது. எனக்கும் சுமந்திரனுக்கும் நன்றாக ஆங்கிலம் தெரியும். எனவே கஜேந்திரகுமார் அல்லது வேறு யாரும் சொல்வதைத்தான் செய்வோம் என எவராவது எதிர்பார்த்தால் அது நடக்காது. நாங்கள் சுயாதீனமாக இயங்குவோம். எங்கள் கட்சி சுயாதீனமாக இயங்கும். கஜேந்திரகுமார் தொடர்ச்சியாக விதண்டாவாதம் புரிந்து கொண்டிருக்கின்றார். அவர் ஏன் இவ்வாறு செயற்படுகின்றார் என்பது எனக்கு தெரியவில்லை. நாம் எழுதிய கடிதம் வெளிப்படையாக ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது.
உள்ளக விசாரணை கேட்டிருக்கின்றோமா என்பதை ஊடகங்களும் மக்களும் தீர்மானிக்கட்டும். மக்கள் எங்களுக்கு ஆணை தந்துள்ளனர். முன்னூற்றி எழுபத்தி ஏழு உள்ளூராட்சி உறுப்பினர்கள் கிடைத்துள்ளனர். முப்பத்தி நாலு உள்ளூராட்சி சபைகள் கிடைத்திருக்கின்றன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கு கிழக்கு மக்களுக்கு அதிகாரங்களை பகிருங்கள், நளின் பண்டார எம்பி வலியுறுத்து. மாகாண சபை முறைமை என்பது வடக்கு கிழக்கு மக்களுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பாகும். எனவே அந்த தேர்தலை நடத்தி மக்களிடம் உரிய முறையில் அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பணியை முன்னெடுக்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு அரசு முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. மக்கள் பிரதிநிதிகளின் வேலையை அரசாங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க முடியாது. மாகாணங்களில் மக்களின் பிரதிநிதித்துவம் அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதல் எந்த தடை வரினும் நீதி நிலைநாட்டப்படும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் எதுவும் மறைக்கப்படாது. எந்த தடைகள் வந்தாலும் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எம்மால் முன்னெடுக்கப்படும் விசாரணையை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஏற்கின்றாரா இல்லையா என்பது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏற்பதற்கும் நிராகரிப்பதற்கும் அவர்களுக்கு உரிமை உள்ளது. அந்த உரிமையை நாம் மதிக்கின்றோம். எனினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும். எந்த தடைகள் வந்தாலும் விசாரணைகள் தொடரும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகம் முன் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகம் முன் இன்று காலை பத்து மணியளவில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் கூட்டிணைவு ஆதரவுடன் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்டு வரும் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்கு ஆதரவு கோரியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் இன அழிப்புக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம். நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மீது திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்டு வரும் தமிழ் இன அழிப்புக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது.
வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் காலை பத்து மணியளவில் முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த போராட்டமானது யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோயில் பகுதியிலும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் தொடர்பாக வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி அகழ்வு விசாரணைக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிப்பு. செம்மணி புதைகுழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அகழ்வு பணி மற்றும் விசாரணைகளுக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றது என்று பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, ஐக்கிய தேசிய கட்சியினாலேயே அன்று கருப்பு ஜூலை கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. நிலைமை இவ்வாறிருக்க ஜேவிபியினரே தமிழர்களுக்கு எதிராக வன்முறையை கட்டவிழ்த்து விட்டனர் என்ற மிகவும் சூட்சமமான முறையில் போலி பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பூரண விசாரணைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டில் இனவாதம் மற்றும் மதவாதம் என்பன அதிகாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டன. ஊழல் மோசடிகளை மூடி மறைப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டன. எனினும் இந்த நாட்டில் இனி இனவாதம் மற்றும் மதவாதத்துக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இடமளிக்காது. அரசியல் அதிகாரத்துக்காக இனவாதம் மதவாதத்தை பயன்படுத்த இடமளிக்க மாட்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலிகளை மீளுருவாக்க முயற்சி, கைது செய்யப்பட்ட பதினாறு இளைஞர்கள் விடுதலை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயற்சித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்ட பதினாறு தமிழ் இளைஞர்களை கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று முன்தினம் விடுதலை செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை யாழ்ப்பாணம், பூநகரி மற்றும் பருத்தித்துறை பகுதிகளில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ததாகவும், இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை ஆயுதங்களும் வெடிபொருள்களும் சேகரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு பதினாறு தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இது தொடர்பாக சட்டமா அதிபர் அவர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டது.
பிரதிவாதிகளின் சட்டத்தரணிகள் குற்றச்சாட்டுக்கள் யாழ்ப்பாணம் பிராந்தியத்தில் நிகழ்ந்தவை என்பதால் கொழும்பு மேல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை விசாரிக்கும் அதிகாரம் இல்லை என அவர்களின் வாதத்தை ஏற்ற நீதிபதி மகேஷ் வீரமன் குற்றச்சாட்டுக்கள் இருந்தபோதும் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்கு உட்படாத நிலையில் வழக்கை தொடர முடியாதென்றும் தெரிவித்துள்ளார். எனவே குற்றச்சாட்டுகளிலிருந்து அந்த பதினாறு இளைஞர்களையும் முற்றிலும் விடுதலை செய்ய நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சட்டவிரோத சொத்து குவிப்பு ஸ்ரீதரன் எம்பி மீது சிஐடியில் முறைப்பாடு. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனுக்கு எதிராக நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் சிவில் செயற்பாட்டாளரால் நேற்று முன்தினம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாடசாலை அதிபராக கடமை புரிந்த எஸ் ஸ்ரீதரன் அரசியலில் பிரவேசித்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றார். இந்த நிலையில் திடீரென கோடிக்கணக்கில் எவ்வாறு சொத்துக்களை சம்பாதித்தார் என்பது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் என கோரி அவருக்கு எதிராக இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமக்கு எதிராக குற்றப்புலனாய்வுத்துறையில் நிதி குற்றப்பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுபோன்ற பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்ற நிலையில் நடத்தப்படும் விசாரணைகளில் உண்மைகள் வெளிவரும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அறுபத்தி ஏழு இலங்கையர்களுக்கு இன்டர்போல் வலைவீச்சு, நாடு கடத்த நடவடிக்கை. பல நாடுகளில் தலைமறைவாக பதுங்கியுள்ள இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்டர்போல் போலீசாரின் உதவியுடன் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இளைஞர்களை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர்களான இளைஞர்களில் சிலர் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்துவதால் கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். எனினும் பலர் தற்போது எந்தெந்த நாடுகளில் பதுங்கி இருக்கின்றார்கள் என்பதை புலனாய்வுத்துறை கண்டுபிடித்துள்ளது. அந்தந்த நாடுகளின் வெளிவிவகார அமைச்சுக்களின் உதவியுடன் அவர்களை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் எகிரும் இணையவழி குற்றங்கள் ஐயாயிரத்தி நானூறு முறைப்பாடுகள் பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இணையவழி குற்றங்கள் தொடர்பில் ஐயாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை வேலைவாய்ப்பு இலங்கை கணினி அவசர செயற்பாட்டு பிரிவின் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனபொல இது தொடர்பில் தெரிவிக்கையில், முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் ஊடாக இடம்பெறும் மோசடி மற்றும் வன்முறை செயல்கள் தொடர்பான முறைப்பாடுகளில் கணிசமான உயர்வு காணப்படுகின்றது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வுடன் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியமாகும். சமூக ஊடகங்களில் சந்தேகத்துக்கிடமான முறையில் காணப்படும் விளம்பரங்கள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்யுமாறு அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தெஹிவலை துப்பாக்கிதாரி அதிரடிப்படையால் சுட்டுக் கொலை. தெஹிவலை ரயில் நிலையத்துக்கு அருகே கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி பதினோரு மணியளவில் நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் அதிகாலை விசேட அதிரடிப்படையினுடனான துப்பாக்கிச் சண்டையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். நேற்று அதிகாலை நாலு முப்பது மணியளவில் ககதுடுவ பலகமவ தெதல்தோவிட பகுதியில் உள்ள பாழடைந்த வீடு ஒன்றை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்டனர். அப்போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடிப்படையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதற்கு பதிலடியாக விசேட அதிரடிப்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் கழுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.